Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி விஜிஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஆரோக்கியமான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையை வச்சு செய்கிற சாம்பார் தான் பார்க்க போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ரொம்ப ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். என் கையால் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே சின்ன வெங்காயம் நல்லா வணங்கட்டும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கலாம். இந்த குழம்புக்கு இந்த ஒரு பொருள் சேர்த்தா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கருவடகம் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி பருப்பு தக்காளி ரெண்டு வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சதை நம்ம கடைஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் இது. நம்ம மிளகாத்தூள் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள் சாம்பார். நல்லா எந்த அளவுக்கு கொதி கொதிக்குது பாருங்கள். நம்ம ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஈஸியான சாம்பார் தான், பேச்சுலர் கூட செஞ்சிடலாம். ரொம்ப சத்து நிறைந்த சாம்பார் இது. வாரத்தில் ரெண்டு முறையாவது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. நம்ம இப்போ இடித்து வச்சுருக்க மிளகு சீரகம் பூண்டு சேர்த்துக்கலாம். இடித்து சேர்த்தா நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறங்க குழம்பு எந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முருங்கீரை சேர்த்துக்கலாம். நம்ம கழுவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க முருங்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கீரை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
கீரையோட கலர் மாறக்கூடாது, பச்சையாகவே இருக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அட்டகாசமான ஒரு முருங்கைக்கீரை சாம்பார், ரொம்பவும் ஹெல்தி. வாரத்துக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.